ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா எவன் கல்யாணத்துக்கு போகிறோம்? திலீப் கல்யாணத்துக்கு போகிறோம். அப்படியா? நல்லா இருக்கா? என் மாப்பிள்ளை தம்பி இல்ல கண்டிப்பா போடுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போக போறோம்னா எவன் கல்யாணத்துக்கு போகிறோம்? திலீப் கல்யாணத்துக்கு போகிறோம். அப்படியா?
எப்படியா சொல்லுவாங்க?
திலீப் அம்மா சும்மா இரு. திலீப்புனா யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கூட தான் படித்தான். காலம் போன காலத்தில் கல்யாணம் பண்ணுறான். வேற என்ன பண்ண போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு போகிறோம் நாங்கள். இவன் வந்து இன்னும் மொட்டை பையில தான் இருக்கான் பாவம். வேற என்ன பண்ணுவான்? அப்புறம் இப்போ தான் பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கு.
பொண்ணு இருந்தா பாருங்க.
அப்படியா? ஏதோ பொண்ணு இருந்தா பாருங்க குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்கா சார். இல்லை இல்லை, பொண்ணு ரெடி ஆயிருச்சான். எப்போ கல்யாணம் உனக்கு?
டிசம்பர்ல இல்லாட்டி ஜனவரிப்பா.
அப்படியா? ஏதாவது உங்களோட கருத்து இப்போ போகிற கல்யாணத்தை பற்றி?
இதெல்லாம் தேவையான்னு தோணுது.
எது அவனுக்கா?
பொதுவா
அவன் கல்யாணத்தை பத்தி.
அப்படியா? சரி போமா. அப்போ பாப்பா உனக்கு எந்த ஊரு? சரி வாங்க கல்யாணத்துக்குள்ள போய் பார்ப்போம். அந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. தாலி கட்டிட்டானா? நாங்கள் இப்போ தான் போகிறோம்.
இப்போ கல்யாண வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். கல்யாண வீடு இல்லை, கோவிலில் வச்சு கல்யாணம் நடந்துகிட்ருக்கு. கல்யாண மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்கூல்லேயே இப்படி தான் ரொம்ப வெக்கப்படுவான். ஸ்டேஜ்லேயும் அப்படி தான் வெக்கப்பட்டு நிற்கிறான். ஒரு மாடலாக நிற்கான். அப்படி தான் ஒரு மாதிரி அப்படி ரொம்ப வெக்கப்படுவான். கூச்ச சுபாவம். தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் நாங்களே வந்திருக்கோம். லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. காலைல 6 to 7னா பரவாயில்ல, கரெக்டாக கடைபிடிச்சிருக்கான் கல்யாணத்தை. 6 to 7னா 6 to 7 ஜம்முன்னு கல்யாணத்தை முடிச்சிட்டான்.
நெருக்கி நெருக்கி நெல்லு.
ஏதாவது பேசல திலீப்பை பற்றி ஏதாவது 4 வார்த்தை சொல்லுங்க. இல்லை சொல்லு.
No comments, no comments, simply waste.
இல்லை அப்படி சொல்லாத, அவன் எவ்வளோ பெரிய ஆள், விஐபி.
ஆமாம், ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
அவனை பற்றி நிறைய சொல்லலாம், பட் இப்போ சொல்ல முடியாது.
ஆமாம்,
அப்படியா?
ஆமாம்.
இல்லை மாப்பிள்ளை தான் வைக்கப்படுறாருன்னா இவனு அதுக்கு அண்ணா ஓடிட்டான் செல்வன்.
கல்யாணத்துக்கு வந்திருக்கா, மறந்துடாத.
எவ்வளோ நேரம் துடிச்சான் வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். வந்த வேலை என்ன வேலை? சாப்பாட்டு வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். எல்லாருமே பசங்க எல்லாருமே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா மீட் பண்ணால் அது ஒரு ஜாலி தானே. இப்போ வந்து இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே ஊரில் இருக்காங்க. இந்த கொரோனா டைம் இல்லைன்னா மொத்தமாக மீட் பண்ணியிருப்போம். எல்லாருமே ஒரே இடத்துல இருந்திருப்போம். ரிசப்ஷன் வந்து ஊரில் வச்சு நடக்குது. அதனால் ரிசப்ஷனுக்கு எல்லாம் அங்கே இருக்க பசங்கள்லாம் ரிசப்ஷன் போயிடுவாங்க. நாங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் மேரேஜ் அட்டன் பண்ணிட்டோம். சென்னையில் உள்ள பசங்களும் நிறைய பேர் ஊரில் இருக்காங்க இப்போ கொரோனா டைம்ன்றதுனால. திலீப் இப்போ பொண்டாட்டி கூட சாப்பிடும் போதாவது கொஞ்சம் வெக்கப்படாமல் சாப்பிட்றானான்னு பார்ப்போம். அப்பவும் வெக்கப்பட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். இல்லை திலீப் என்ன சாப்பாடு நல்லா இருக்கா? என்ன ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்க. சரி ரைட்டு.
ரொம்ப வெக்கப்படுறானா பையன். சரி அவ்வளோதான், மாப்பிள்ளை பொண்ணு இனி அவ்வளோதான். அப்படியே சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
மாப்பிள்ளை சோறு நல்லா இல்லைங்க. மாப்பிள்ளை சோறு நல்லா இல்லைங்க. என்ன பண்ண
மாப்பிள்ளை சோறே போடல.
இந்த வீடியோ எடுத்ததுக்கு முழு காரணம் நான் தான்.
செல்லு சொல்ல, இந்த பையன் இவனுக்கு வந்து இப்போ இந்த நிலைமையில இவனுக்கு கல்யாணம் தேவையா சொல்லு?
தேவைதான்.
ஏக்கு
வயசாயிட்டுல?
வயசாயிட்டா? உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது சார்?
எனக்கு 29 வயசு ஆகுது சார்.
இது முதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கீங்களே சார், அது காரணம்?
அது இன்னும் ஒரு 2 நாள் ஆனால் சரியாயிரும்.
2 நாள் ஆனா சரியாயிருமா? ஏன் சார் இந்த 2-3 நாளா என்ன பண்ணியே?
இல்லை, நம்மளால இப்போ அவ்வளோதான் பேச முடியும்.
சார் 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 நீங்க சொல்லுங்க சார், நீங்க 2 பேருமே இன்னும் மொட்டை பையில உள்ள இருக்கீங்களா? அதுக்கான காரணம் என்ன சார்? நம்ம இங்கே ஒரு மொட்டை பையன் இருக்கான். நான் தான். அவன் வந்து
இல்ல, ஆல்ரெடி ரெண்டு மேரேஜ் பண்ணிட்டான்.
ஆமா, இப்போ வந்து எங்க செட்டில் வந்து பாத்தீங்கன்னா இல்ல 50% கூட இன்னும் கல்யாணம் ஆகலையோ, நிறைய மொட்டை பையில உள்ள கிடக்கானு.
மிக மூத்த லேடி வயசான. ஏய், அவனை சோசியல் மீடியால
ஏன் சோசியல் மீடியானா இங்க ஆன் ஆயிட்டு ரொம்ப நீ சோசியல் மீடியா சமூக அறிவியல் மீடியான்னு கிடக்காதா?
எல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு.
இல்ல செல்வா, இப்போ நம்ம பள்ளிக்கூடம் படிச்சதுல யாரெல்லாம் அரைக்குறையில ஓடுனது?
ஆ
சரண்யா, ஃபர்ஸ்ட் சரண்யா. சார், எந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் போச்சு.
இல்ல இல்ல சும்மா காமிக்க வேணும், கோபப்படாதான்.
இந்த ராஜேஸ்வரி டீச்சர்னு ஒருத்தர் உண்டு. அவங்க இருக்கும் போதுல பார்த்து ஓடிட்டு.
ராஜேஸ்வரி டீச்சர் பார்க்க போறாங்க. இவனுங்கெல்லாம் வந்து படிப்பாளிகள், இவனுங்கெல்லாம் படிப்பாளிகள்.
ஆமாம்,
இவர் படிப்பாளி சாரு. நாங்கள் 2 பேர் வந்து அரைக்குறை. அப்படிதானே மாப்பிள்ளை?
ஆமாம் ஆமாம்
அரைக்குறைன்னா இவன் என்னோட ஒரு காப்பங்கு இன்னும் கொஞ்சம் அரைக்குறை, அப்படிதான் இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவன் 9th ஓடினா நான் 10th ஓடினேன். வேற வந்து
சரி, அப்போ வந்ததை பற்றி ஒன்றும் நாங்கள் கவலைப்படலை.
ஆமாம் ஃபீல் பண்ணல. ஆனால் இப்போ வந்து நாங்கள் அதை வந்து என்ன சொல்றது, சந்தோஷப்படுறோம்.
அதனாலதான் தொழிலதிபர் ஆயிருக்கான், சும்மா கிடையாது.
அப்படிதானே மாப்பிள்ளை?
நைன்த்ல ஓடுனதுனாலதான் பிள்ளை தொழிலதிபர் ஆயிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
படிப்பை நிப்பாட்டினது அப்போ அந்த டைம் கொஞ்சம் ஆசை இருந்துச்சு படிக்கணும்னு.
நைன்த்தில் தான் வந்த ஸ்கூலுக்கு.
ஏதோ மெட்ராஸுக்கு வரேன்னு ஆசையில் வந்தது தான்.
அப்படியே
நல்லா தான் படிச்சுட்டு இருந்தோம்.
ஆமாம். அதுக்கப்புறம்
பஸ்ல வர்றதுக்கு ஆசைப்பட்டோம்.
பஸ்ஸில் ரொம்ப தூரம் போகிறோமே.
இந்த தொப்பி போடுறதுக்கு ஆசைப்பட்டு மொட்டை அடிச்சாவல அந்த மாதிரி கதையா?
உங்க வீட்டில்
அப்புறம் வந்து வேற இல்லை ஏதாவது சொல்லல, சும்மா பாட்டு கிறுக்க மாதிரி உட்காந்துருக்கா.
யாரில் நான் சொல்லணும்?
நீ தானே இப்போ இருக்கிறதுலே நம்ம செட்டில் தானே பசங்க எல்லாம் ஜாயிண்டாக இருக்குது.
எனக்கு உண்மை சொல்லணும் தெரியல. ஆமாம்மா, நம்ம எங்க ஸ்கூல்ல நாங்க மட்டும்
இன்னொருத்தன் என்ன ஒண்ணு கேட்க, என்னன்னு கேட்டு.
என்னதுல?
வீடுகள் போட்டுருக்கேன்னு கேட்டேன்.
இல்லை கண்டிப்பாக போடுவேன். உனக்கு பொண்ணு கன்ஃபார்ம் இந்த வீடியோ பார்த்து. இப்போ இதில் வந்து இல்லை இதில் வந்து பேச்சுலர்ஸ் 1 2 3 பேச்சுலர்ஸ் இருக்காங்க.
தொலைஞ்சிருவாரு. 3, 4.
நான் 4. என்ன
ஏய்
இப்போ ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்க. இந்த
ஏலா ஏலா, எனக்கெல்லாம் ரெடியா இருக்குப்பா, இவனுக்கு மட்டும் பாருங்க.
ரெடியா இருக்குன்னா இப்போ உடனே வந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்காப்புல.
இருக்கு, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குல்ல.
அது அவனுக்கு ரெடியா இருக்கு, பஸ் ஸ்டாண்ட்ல ரெடியா இருக்கு.
டிராபிக் வேற மாதிரி வருது.
இப்போ எங்க செட்டில் வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்லாம் இருக்கும் நம்ம படிச்சு?
நான் 5 வருஷம் படித்தேன்ப்பா.
இல்லை 5
படிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
படிச்சு முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுதுல?
அப்போ
ஒரு 16 வருஷம்,
14 வருஷம் இருக்கும்.
11 வருஷம் ஆகுதா?
14 வருஷம் ஆயிடுச்சா?
11 வருஷம் ஆச்சா?
ஏப்பா,
11 15 வருஷத்துக்கு மேல இருக்கும். நாங்களாம் ஸ்கூல் நிப்பாட்டி.
2013 முடிஞ்சது.
அப்போ இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளாம் மீட் பண்றோம்னா பெரிய விஷயம் தானே? என்ன
நான் மட்டும் தான் அந்த குரூப்பில் அப்படியே இருக்கிறேன் இன்னும்.
2009
எப்படி சின்ன பையன்?
விளங்காமலே இருக்கு.
ஓ, இவர் வந்து இப்போ சின்ன பையனாவே இருக்காராம்.
ஆ
12 வருஷம் ஆகுது முடிச்சு.
ஓஹோ,
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சின்ன பையன்.
இவன் கொஞ்சம் நிறைய பீப் சவுண்ட் கொடுத்துட்றானோ?
அந்த பீப்பெல்லாம் கட் பண்ணிருங்க.
இல்லை, இப்போ நம்ம செட்டு மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி ஜாயிண்டா இருக்காங்களா? என்ன இந்த மாதிரிலாம் சேர்றது
தெரியல சார்.
யாரும் அப்படி இருந்தமே இல்லையே தண்ணியா?
இருந்த மாதிரி இல்ல. சொல்லு மாப்பிள்ள, நீ என்ன இல்லை தண்ணியா இல்லை வாந்தியா வருது? எங்க போறோம்?
இல்லை, யாரு கூட்டா?
ஆனால் அந்த அளவு மற்ற இருக்காங்களா?
இல்லை இல்லை, ஆமாம், இந்த பையன் தான். நான் ஓரமாக போகிறாள் அந்த பையன் தான் ரொம்ப மோசமானவன் எங்கள் குரூப்பில்.
பிரச்சனை பண்ணிட்டான் கேஸ்
இல்லை ஒருக்கா ஏதோ ஸ்கூல் படிக்கும்போது.
ஆமாம், கேசரி வாங்க போயிருக்கேன். இப்போ கேசரி வாங்கிட்டு வந்துடும். மீதி எல்லாம்.
ஃபங்க்ஷனை ஒரு வழியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்கிறதுனே தெரில. நம்மளை அறியாமே நம்ம முகத்தில் வந்து புன்னகை அப்படி பூத்து குலுங்குது. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். இவ்வளோ நேரம் நல்லா சிரித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணதில் ரொம்ப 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 மட்டற்ற மகிழ்ச்சி. திலீப்போட கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சரி, ஓகே, நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.